வணக்கம், என் பேர் முகுந்தன். நான் பொள்ளாச்சியிலையும் கொடைக்கானல்லையும் தோட்டம் வச்சுருக்கேன். பொள்ளாச்சியில் கோகனட், மேங்கோ, எலுமிச்சம் அந்த மாதிரி. கொடைக்கானலில் இப்போ ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன், ப்ளம்ஸு, பேரி அந்த மாதிரி. B2 agri products use பண்ணி தொடங்கி இப்போது ரொம்ப நாள் ஆச்சு. கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வேசையில் பக்கத்தில் இருக்கிற நிறையா தோட்டங்களில் தென்னை மரம் காஞ்சி போயிடுச்சு. இந்த ஆர்கானிக் ப்ரொடியூசர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால தப்பிச்சிருக்கோம். தேங்காவோட வெயிட்டு இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கிறது ஒரு ஆவரேஜ் சைஸ். வெளியில் கெமிக்கல் உரம் யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு 350 to 400 grams தான் வரும். நம்மளது பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 500 கிராம்ஸ் சராசரி வந்துட்டு இருக்குது. நல்லா திருப்தியாக இருக்குது. எல்லாருக்கும் தைரியமாக யூஸ் பண்ணலாம். Thank you.